ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சிறகரை தான் பெருக்க போகிறோம். இது ஒரு கொத்தை தான் பெருக்க போகிறோம்.
ம் சிறகு அவரை விதை எடுக்க போகிறோம் இல்லை?
வாங்க பெருக்கிறோம். ம்
இருக்கிற விதையெல்லாம் ஃபஸ்ட்டு எடுங்க, காயெல்லாம் எடுங்கக்கா.
அம்மா இப்படி உடைக்கணுமா?
ஆ உடைக்கலாம். ம்
பார்த்தீங்களா இலை வந்துருக்குதா? இது என்னம்மா?
இங்கே பாருங்க, இதுதான் சிறகு அவரை விதை. அம்மா ஏற்கனவே வந்து ஒரு விதையில உடச்சி பார்த்துட்டேன்.
ம் அம்மா தக்காளி மாதிரி குட்டி குட்டியோ.
இங்கே
எனக்கு ஒரு புடிச்சுக்கு சாப்பிடணும் போல இருக்கு.
இதெல்லாம் சாப்பிடக்கூடாது. சரி, ஃபஸ்ட்டு வந்து காயெல்லாம் பொறிங்க, எவ்வளோ காய் இருக்குன்னு பார்க்கலாம்.
ம்
பார்த்துட்டு அப்புறமேட்டுக்கு நம்ம விதை எடுக்கலாம்.
எண்ணி பார்க்கல.
கீழே கொட்டுது கல்கி எடுக்கிறதெல்லாம்.
சோப்பு இருக்கா?
என்ன யார்கிட்டயும் சாப்பிடல.
இது என்னம்மா?
ம் அது விதை தான்.
இது ஒயிட் கலர்ல.
ஆமாம், விளையாச்சு குளிர்காலத்தில். ஏம்மா
ம் அம்மா ஏற்கனவே ஒரு காயில் எடுத்தேன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு பதினஞ்சு விதைக்கு பக்கம் இருக்குது ஒரு காயில் மட்டும்.
ஆ
ஆனால் நம்ம போட்டதே பார்த்திங்கன்னா ஒரு நாலஞ்சு விதை தான் நம்ம போட்டோம். அதிலே பார்த்திங்கன்னா இவ்வளோ காய் வந்துச்சு. அப்பயும் ஒன்று ரெண்டு சிறகவரை காய் இங்கே இருக்குது இல்லை? ஒன்று ரெண்டு காய் பார்த்திங்கன்னா அப்படியே காய் இன்னும் இருக்குது. ஆனால் பாருங்கள், நிறைய காய் விதைக்கு எல்லாம் காஞ்சிருக்குங்க. விதைக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. சரி, இப்போ ஃபஸ்ட்டு காயெல்லாம் பொறிங்கடா.
ம் பொறிக்கிறோம்மா. அம்மா எருமையில போய் நிற்காதீங்க.
ம் இப்போ தான் தியாவை கிடச்சிச்சு. ம் என்னாச்சு?
எனக்கு இன்னைக்கு நல்ல நாள்.
ம்
இன்னைக்கு நேற்று
அழகாக இருக்குல்ல விதை,
எனக்கு வந்து ஃபோர்டீன் தான் வந்திருக்கு. எனக்கு ஃபோர்டீன்.
முத்து முத்தாக இருக்குல்ல. சரி தியா, நீங்கள் ஃபஸ்ட்டு காயெல்லாம் பொறி. அங்கே இருக்கிறதெல்லாம் தெரியுது எங்கே இருக்குன்ட்டு?
ம் சோப்பு இருக்கா?
இதோ அங்கே இருக்குது பாரு, அதான் அதான் காயெல்லாம் அங்கே இருக்குது.
அப்பா கிட்ட இருக்கியாம்மா?
நீ கூட நான் கையில் வச்சுக்கிறேன் கொடு. ம் காயெல்லாம் ஃபஸ்ட்டு பொறிங்க.
யார் அதிகமாக காய் பறிச்சு யார் யார் அதிகமாக விதை எடுக்கிறாங்க பாப்பாமா?
ஃபஸ்ட்டு காய் பொறிங்க, அப்புறமேட்டுக்கு விதை நம்ம ஒவ்வொன்றா எடுத்துக்கலாம்.
ஆ
எல்லாம் பிடிச்சி கீழே கீழே போச்சு.
கலிக்கு உனக்கு எனக்கு தான் போட்டி.
போட்டிலாம் வேணாம், கம்முன்னு பொறிங்க.
மூணு யாரும் செப்பல்ல வச்சு முடிச்சிட்டாங்க.
ஆமாடி, இன்னும் கொடி இருக்கா? ஆ அப்போலாம் நிறைய காய்ஸ் இருக்குதா?
காய் இருக்கா?
இங்கேருந்து இழுத்து இழுத்து இல்லை இருக்கு. நம்ம அங்கே வீட்டுக்கிட்ட போய் எல்லாம் உரிச்சு
யாருக்கும் இருக்கு?
ம்
எவ்வளவு இருக்குன்னு பார்க்கலாம். வாங்க
உடச்சிட்டேன்
ம் ம்
போகலாம்.
உடச்சிட்டேன் உடச்சிட்டேன். அங்க ஒரு பாயில போட்டு வைப்போம்.
ம் ஏற்கனவே அப்பா கொஞ்சம் எடுத்து வச்சுருக்காரு விதை, காய் மட்டும் எடுத்து வச்சுருக்காரு.
காய் மட்டுமா? அதுக்கே காய் வச்சு கூட வந்து.
இப்போ இல்லை, இப் ஏன் இப்போ நீ கொண்டு போறீல, இந்த மாதிரி தான் கொஞ்சம் வச்சுருக்காங்க.
ஓ சரி, அன்னைக்கு கூட நம்ம செல்ஃப் வச்சு காய் வச்சோமே அதுவா?
ம்
வாயாடி போடும் போ. உனக்கு வாயன் தானே போடுறியாமா?
ம்
ஆமா.
ஏங்க அப்பா எங்கே கவரில் வச்சுருக்காரு பாருங்க இங்கே.
இதுதான் நான்
இப்போ இதெல்லாம் பிரிச்சுட்டு எவ்வளோ விதை இருக்குன்னு பார்க்கலாம்.
வாங்க பாருங்க,
இந்த டப்பால
ம்
வாங்க வாங்க, உள்ளார போய் பிரிக்கிறேன்.
ம் சரி, எல்லாம் பிரிங்க. இங்கேயே உட்காந்துக்கலாம் வெளிச்சமா.
பிரிக்க ஒரு மணி நேரம் ஆயிடுவோம்.
இல்லை டக்குன்னு பொரிச்சிடலாம்.
இல்லை டைட்டா இருக்கு.
ம் வாயெல்லாம் கிடைக்கூடாது.
சரி, டைட்டா இருக்கிறது லாஸ்ட் பார்த்துக்கிறேன். ஓ,
உங்களால் முடிஞ்ச அளவுக்கு மட்டும் உரிங்க. அப்போ நான் வந்து பொரிச்சு தரேன்.
நான் இதுக்குள்ள வச்சுட்டேன்.
எனக்கு பார்த்தீங்களா என்னடி அம்மா இங்க பாருங்கம்மா.
அம்மா என்ன ஒதுக்குறோம்?
அம்மா போட்டி எல்லாமே ஒண்ணு.
இதை கூட சண்டை போடுவீங்களா?
அம்மா என்ன இருக்கிறாம்மா?
இங்க பாருங்களா, நான் பிரிச்சது அழகா பிரிச்சிட்டேன்.
ம் எவ்வளோ முத்து முத்து அழகாக இருக்குல்ல.
ஒன்று அப்படியே முத்தாக தான் அழகா இருக்கும்.
ஆ
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாமே உரிச்சு முடிச்சாச்சு.
இல்லம்மா,
ம்.
இப்போ பார்த்தீங்களா எவ்வளவு விதை இருக்குன்னு. அதெல்லாம் பாப்பா உரிச்சது. இது நானும் அம்மா இது நானும் அம்மா உரிச்சோம். வாசமே சூப்பராக இருக்கு.
ஏன் நாங்கள் மொத்தம் பிடிச்சோமா?
வா சூப்பர். மூணு பக்கத்து கிளி போலயே இருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.
பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மார்க் பண்ணுங்க, கிளிக் பண்ணிடுங்க.
பாய்.
பை பாய். ஏன் பாரு, ஒண்ணுதான் கீழே கொட்டிட்டேன்.
வாவ், இப்போ ஒவ்வொரு